வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து செய்யக்கூடாது, ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்யலாம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பெருமாளோட பக்தர்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், காலையில் எந்திரிச்சதுலேருந்து நல்லா குளிச்சுட்டு ஓம் நமோ நாராயணயா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த மந்திரத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் வந்து துளசி மாலை, தீபம் இதெல்லாம் நம்ம ஏற்றி வச்சுட்டு நம்ம விஷ்ணுவை வந்து நம்ம வணங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, மாமிசம், வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி வந்து எதுவுமே சாப்பிடாம நம்ம காலையிலேருந்து விரதம் இருந்து, அதே மாதிரி சண்டை, இந்த பொய் சொல்கிறது, தீய எண்ணங்கள் இருக்குது, இது எல்லாமே எதுவுமே இல்லாமல் மாலை நேரத்தில் வந்து நம்ம துளசி மாலையிட்டு தீபம் ஏற்றி அந்த நாராயணனை நம்ம வணங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் அமைதியும் நமக்கு தேவையான நல்லதும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாளில் வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.